மனம் தெளிவு பெற பகவத்கீதை பொன்மொழிகள். தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்ளும் பலமும் தான் உண்மையான வெற்றிக்கு வழி. தோல்வி என்பது வாழ்க்கையை கற்றுத்தரும் பாடங்களில் ஒன்றே தவிர அதில் அவமானம் இல்லை. எண்ணிய அனைத்தும் ஈடேறும், எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில். எதையும் பேசும் முன் கவனமாக பேசுங்கள். பேசிய பின் வருந்தி பயனில்லை. பொய் என்ற கவசம் தன்னை காக்கும் என நம்புகின்றனர். அதை உண்மை எனும் அஸ்திரம் உடைத்தெறியும் என்பதை மறந்து. உங்கள் வாழ்வானது உங்கள் எண்ணப்படியே நிகழும். ஆதலால் எண்ணத்தை எப்போதும் தூய்மையாக வைத்திருங்கள். ஒருவரை சூழ்ச்சியில் வீழ்த்தினீர்கள் என்றால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்களும் சூழ்ச்சியில் வீழ்த்தப்படுவீர்கள். எவன் உனக்கு உதவி செய்கிறானோ அவனுக்கு மட்டும் ஒருபோதும் துரோகம் செய்யாதே. அந்த பாவத்தை நீ எங்கு போனாலும் கழுவ முடியாது. கடந்து போன நேரம் ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய். உப்பும் உரிமையும் அதிகம் எடுத்துக்கொண்டால் உணவும் உறவும் கசந்து போகும். தூக்கி எறிந்த பிறகுதான் சிலருக்கு தெரிகிறது, கையில் இருந்தது கல் இல்லை வைரம் என்று.